வீடியோவை பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சியா சீட்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம உடம்புக்கு உண்டாகுது, அதை யார் யார் சாப்பிட்லாம், எப்படி எப்படி சாப்பிட்லாம், எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய தினமும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அப்புறம் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சியா சீட்ஸை சூப்பர் ஃபுட் அப்புறம் செயல்பாட்டு உணவு அப்படின்னும் அழைப்பாங்க. அதாவது காலை நேரத்தில் இந்த சியா சீட்ஸை காலையில் நேரத்தில் எந்திரிச்சோன்னே சாப்பிட்றது மூலமாக உங்களோட கொழுப்பு குறையிறது மட்டும் இல்லாமல் இதய நோய்க்கு அபாயம் இருந்துச்சுன்னா அதுவும் குறையுது. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா அமையுது. காலை நேரத்தில் சியா சீட்ஸை சேர்ப்பதனால கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் வாங்க வரிசையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிகப்படியான அப்புறம் அத்தியாவசிய ஊட்டச்சத்து நிறைந்த இந்த சியா சீட்ஸ் வந்து சால்வியா ஹிஸ்பானிகா அப்படிங்கிற பூ தாவரத்துலேருந்து உண்டாகக்கூடிய ஒரு பாகமாகும். இதை வந்து சிறிய விதை அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா அது வந்து போய் சிறிய விதையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த விதையை வந்துட்டு பண்டைய கால வகையில் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பண்டைய கால முறையில் இதை வந்து பிரதானமாக பயன்படுத்தி நிறைய அத்தியாவசிய ஊட்டச்சத்தை அவங்க வந்து இதிலேருந்து பெற்றிருக்காங்க. சியா சீடு இரத்த சர்க்கரை மேலாண்மையை மேம்படுத்துது, வலுவான எலும்புகளை உருவாக்குது. இந்த சியா சீட்ஸ்னால் இதய ஆரோக்கியம் மேம்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டோட அதிக சிறந்த ஆதாரமும் கூட. இந்த சிறிய விதையில் காலையில் உணவில் நீங்கள் சேர்த்து வரும்போது அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதாவது இந்த முக்கியமாக இந்த சியா சீட்ஸை யார் யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, உடம்பு குறைக்கிறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் நிறைய பேர் காலையில் எந்திரிச்சோன்னே இந்த சியா சீட்ஸை வந்து உணவில் சேர்த்து சாப்பிடுவாங்க. புரதம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மற்றும் அப்புறம் நார் சத்து நிரம்பிய சியா சீட்ஸ் விதைகளை நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கும் பசியை சமாளிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது. இது மூலமாக நீங்கள் வந்து அதிக உணவை சாப்பிடாம நீங்கள் வந்து கம்மியாக உணவை சாப்பிட்டு ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்து உங்களோட உடல் எடையை நீங்கள் குறைக்கலாம். ஆனால் இதனால் நீங்கள் வந்து வீக் ஆக மாட்டீங்க. உங்களோட ஊட்டச்சத்து அதிகமாகிற காரணத்தினால நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக்காகவே இருப்பீங்க. விதையில் இருக்கிற கரையக்கூடிய நார் சத்து தண்ணீரை உறிஞ்சு உங்களோட வயிற்றில் விரிவுபடுத்துது. வயிறு நிரம்பியதாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. ஒரு டீஸ்பூன் அதாவது 28 கிராம் சியா சீட்ஸில் 10 கிராம் நார்ச்சத்து இருக்குது. அதனால் இந்த விதைகளை தினசரி சாப்பிட்றதுனால உள்ளுறுப்பில் இருக்கிற கொழுப்புகள் வந்து சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் தொப்பை கொழுப்பும் குறையும். இந்த சியா சீட்ஸை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்றது மூலமாக உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் பல மடங்கு உயர்த்தலாம். அதாவது உங்களோட கொழுப்பு குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களோட இதய நோயில் ஏதாவது பிரச்சனை, இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலே இது வந்து உதவி செய்கிறதுக்கு, குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதனால் நீங்கள் பயப்படாமல் சாப்பிட்லாம். இந்த விதைகளை இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்து உங்களோட ரத்தத்தில் இருக்கிற மொத்தம் அப்புறம் கெட்ட கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு உதவுது. இதனால் இதய நோய்களுக்கு அபாயத்தை குறைக்குது.
அப்புறம் மெயினாக இந்த சியா சீட்ஸ் எதுக்கு உதவும் அப்படின்னா, அலர்ஜி காரணமாக ஏற்படுற வீக்கம் இந்த மாதிரி அறிகுறி இருந்துச்சுன்னா அதை வந்து தடுக்குது. இந்த சியா சீட்ஸில் கால்சியம், மெக்னீசியம் அப்புறம் பாஸ்பரஸ் இந்த மாதிரி அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை நீங்கள் அதிகமாக உள்ளே வந்து இந்த சியா சீட்ஸில் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இதை டெய்லியும் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குது. நல்ல எலும்பு தாது அடர்த்தியை வந்து பராமரிக்க உதவுது. அதாவது எலும்பு தாது அப்படின்னா எலும்போட வலிமையை குறிக்குது. நீங்கள் தினமும் தினசரி நீங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கால்சியம் லெவல் அதிகமாகி உங்களோட எலும்பு வலிமையாகும். முக்கியமாக ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற எலும்பு தொடர்பான நிலைமைகளுக்கு சிகிச்சை கொடுக்கவும் இது வந்து உதவுது. இந்த விதைகளில் இருக்கிற இந்த விதையில் இருக்கிற ஆல்ஃபா லிபோயிக் அமிலம் எலும்பு தாதை அடர்த்தியாக உதவுது. இது ஒரு அவுன்சியா விதை வந்து நம்மளோட உடலில் மெக்னீசியம் தேவைகளை 30%, அதுக்கப்புறம் கால்சியம் தேவைகளை 18% ஆக்குது. இதை வந்து doctors வந்து பரிந்துரைக்கிறாங்க. இதை வந்து நாம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சியா விதையில் இருக்கிற நார்ச்சத்து அப்புறம் ஆல்ஃபா லினோ இந்த மாதிரி ஒரு சில அமிலத்தில் அதிக உள்ளடக்கம் இருக்குது. உங்களோட உடலில் இருக்கிற இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுது. இந்த விதையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால டைப் 2 நீரிழிவு நோய்க்கு எதிராக இது வந்து போராடுறது அப்படிங்கிறத கண்டறிஞ்சிருக்காங்க. விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகளில் சியா விதைகளில் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவுக்கு அப்புறம் சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தாக, உணவுக்கு அப்புறம் சர்க்கரையோட அளவை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த சியா சீட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சியா சீட்ஸில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, உங்களோட சரும ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இந்த சியா சீட்ஸில் அத்தியாவசிய நிறைந்த விதைகள் அப்படிங்கிறதுனால சருமத்திற்கு உங்களுக்கு வர டார்க் ஸ்பாட்ஸ் இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை வந்து இது குறைக்கிறதுக்கு உதவுது. முகம் வந்து ரொம்பவே பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் அப்புறம் வந்து தோல் செதஞ்சு போகிறது இந்த மாதிரி விஷயங்களை தடுக்குது. தோல் சுருக்கத்தையும் இது குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சியா விதைகளில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற சருமத்தை வீக்கத்தை தணிக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருவளையம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது வந்து குறைக்குது. சூரியன் பாதுகாப்புக்காக நீங்கள் சருமத்தில் பாதுகாக்க நீங்கள் வந்து இந்த சியா சீட்ஸை உதவலாம், பயன்படுத்தலாம். அத்தியாவசிய ஆக்சிஜனேற்றனால சரும பொலிவிழந்து உங்களோட சரும திசுக்களை இது வந்து துரிதமாக்குறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த சியா சீட்ஸ் வந்து உங்களோட ஃபேஸை பிரைட்டாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் வெளியே காட்டுறதுக்கு இது வந்து உதவுது. சியா விதைகளை நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எப்படி எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் சியா விதைகளில் 8 அவுன்ஸ் தண்ணீரில் ஊற வச்சிடணும். அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அல்லது ஒரு கப் தண்ணீரில் 1 டேபிள் ஸ்பூன் ஊற வைச்ச சியா சீட்ஸை நம்ம விதையை வந்து சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே நிறைய நன்மைகள் கிடைக்குது. இத்தனை நன்மைகளை அடக்கிய சியா சீட்ஸை காலையில் உணவில் ஒரு பகுதியாக நீங்கள் கட்டாயமாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமையே உங்களோட உங்களுக்கு தெரியாமையே உங்களோட உடம்புல ஏகப்பட்ட மாற்றத்தை நீங்களே உணரலாம். ஒரு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறதுனால உங்களோட இதயத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்பவே சீராக இருக்கும். சர்க்கரை நோய் வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்பு வலிமை இந்த மாதிரி முகம் வந்து பொலிவாக இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி இந்த சியா சீட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. இதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் வெளி உணவுகளை தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி உணவுகள் நம்ம என்னென்னு தெரியாமையே ஒரு சில பேர் இருக்காங்க. அதனால் வெளி உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டு நம்ம உடம்பை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விதைகளை நீங்கள் வந்து காலையில் ஊற வச்சு அட்லீஸ்ட் சாப்பிட்டீங்கன்னா கூட போதும். உங்களோட வாழ்க்கையும் உங்களோட உடல் நலமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உடல் நலம் நல்லா இருந்தாலே உங்களோட எதிர்காலம் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, இந்த சியா சீட்ஸை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால, அதாவது நீங்கள் ஒரு நான்வெஜ் இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸை நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஊற வச்சு குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் செரிமான தன்மை வந்து ரொம்பவே அதிகரிக்கும். மெயினாக இந்த சியா சீட்ஸை நீங்கள்லாம் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா ஊற வச்சு சாப்பிட்லாம், அது ஒரு டைப். அது மட்டும் இல்லாமல் பழங்களோட சேர்த்து அதை வந்து மிக்சி ஜாரில் அடித்து ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ரொம்ப உங்களுக்கு ஸ்வீட்டாகவும் இருக்கும். இன்னொரு வகையை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா பாலோட சேர்த்து சாப்பிட்லாம். பாலோட சேர்த்து சாப்பிடும்போது பாலில் இருக்க கால்சியமும் இந்த சியா சீட்ஸில் இருக்கிற நன்மைகளும் சேர்ந்து உங்களோட உடம்புக்கு நிறைய பலனை கொடுக்கும். ஒரு சில பேர் இதை வந்து சேலடாகவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் இதை வந்து சாப்பிட்றது தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு, வீக்கம் இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு வந்து ஒரு டைம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து டோட்டலாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது அந்த மாதிரி விஷயத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது, உங்களோட உடல் பாங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை சாப்பிட்றது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரே சிப்பிங்கில் நீங்கள் நிறையா சியா சீட்ஸை சாப்பிடும்போது உங்களோட செரிமான கோளாறு வந்து இன்னும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. எதிர்மறையான ஆற்றலை இது வந்து காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கல் இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அளவோட எதை சாப்பிட்டாலும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த சியா சீட்ஸையும் நீங்கள் அளவோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை வந்து குறைவாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லோ பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இது வந்து தலை சுத்தம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சியா விதைகளை நேரடி tamil இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சில ஊரில் சியா சீட்ஸை வந்து வேறு வேறு மாதிரி சொல்லுவாங்க. சில இடங்களில் சப்ஜா சீட்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆனால் சப்ஜா சீட்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு வெவ்வேறு பெயராகும். சியா சீட்ஸ் தான் உண்மையான இது அப்படின்னு சொல்கிறாங்க. சியா விதைகள் இது வந்து நேரடியான அப்புறம் பொதுவான பயன்படுத்துகிற பெயர் அப்படின்னா சியா சீட்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
இதை சுத்தமாக தமிழில் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதைகளை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்புல ஏகப்பட்ட ஆரோக்கியம் கிடைக்குதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். அதனால் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த விதையை ரெகுலராக உங்களோட உணவில் சேர்த்துப்பீங்க அப்படின்னு நாம் நம்புகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி எந்த விதத்தில் சாப்பிட்டா இதை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. பால், பழம், சேலட், தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி நிறைய விதத்தில் இதை நீங்கள் சாப்பிட்லாம். இந்த விதத்தில் நீங்கள் எதை பயன்படுத்துவீங்க அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்த உங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. மக்கள் அதை பார்த்து பயன்படுவாங்க. இதை நாம் மட்டும் பலனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இதோட நன்மைகளை நம்ம வந்து இதில் இருக்க நன்மைகளை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கடத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிடுங்க. அடுத்த அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி. அப்புறம் பயனுள்ள தகவலில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஆரோக்கியமாக இருப்போம்.